வேண்டுகோள், என்னுடைய வீடியோவை பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு கமெண்ட்களும் லைக்குகளும் என்னை இன்னும் அதிகமாக இஸ்லாத்தை பற்றிய விமர்சனங்கள் செய்வதற்கும், நீங்கள் ஷேர் செய்வதால் இன்னும் அதிக மக்களுக்கு இஸ்லாத்தை பற்றிய புரிதலும் விழிப்புணர்வும் ஏற்படுத்தும்.
சாத்தானின் வசனங்கள் என்ற தலைப்பில் வீடியோ போட்டிருந்தேன். பார்க்காதவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது பாருங்கள். சாஹி ஹதீஸ் தான் போட்டிருந்தேன். அந்த வீடியோ பொய் என்று முஸ்லிம்கள் கதறினர். ஜலால் அல் தீன் அல் சாயூதி தனது அல்துர் அல் மந்தர் என்ற புத்தகத்தில் சஹி ஹதீஸ் கதை பின்வருமாறு செல்கிறது. சூரா அன் நஜம் வசனங்கள் பத்தொன்பதிலிருந்து இருபது வரை மக்காவில் வஹி வந்தபோது நபிகள் நாயகம் ஷைத்தானால் பீடிக்கப்பட்டிருந்தார். இதனால் அவர் குறைஷிகளின் பெண் தெய்வங்களான அல் லாத், அல் ஊசா, அல் மனாத் அவைகளை புகழ்ந்தார். அதன் பிறகு இணை வைப்பாளர்கள், குறைஷி முஸ்லிம்கள், ஜின்கள் ஆகியோருடன் சேர்ந்து சஜ்தா செய்தார் என்று முஸ்லிம்கள் வாதிடுகின்றனர்.
ஒரு கடவுளின் நபியை எப்படி ஷைத்தான் பிடிக்க முடியும்? அது ஒரு பொய், தெய்வ தூஷணம்.
நபி முகமது உண்மையில் ஷைத்தானால் பீடிக்கப்பட்டிருப்பாரா என்பதை பார்க்க வேண்டுமானால் அவரது வாழ்க்கையின் வரலாற்றை நாம் பார்க்க வேண்டும். அவர் வாழ்நாளில் எப்போதாவது பிசாசு பிடிச்சிருக்கா? ஆமா, ஆதாரப்படி ஒரு தடவைக்கும் மேல. உண்மை சம்பவத்தில் என்ன நடந்தது? முதல் வழக்கு. முஹம்மது நபி பேய் பிடித்தவராக இருந்தார். வரகா பின் நஃபீல் இறந்த பிறகு இந்த நிகழ்வு தொடங்கியது. வரகா கதீஜாவின் உறவினர் மற்றும் நபிகள் நாயகத்தின் ஆன்மீக ஆலோசகராக இருந்தார். வரகா இறந்த பிறகு நபிகள் நாயகம் சிறிது காலத்திற்கு எந்த தெய்வீக வகியும் பெறவில்லை.
வஹி தரும் ஆவி ஏன் வருவதில்லை? என் மேலே ஏதாவது தப்பு இருக்கா? அல்லாஹ் என்னை புறக்கணித்தாரா? தீர்க்கதரிசி தற்கொலை செய்து கொள்ள விரும்பும் அளவுக்கு மிகவும் வருத்தமடைந்தார். நான் மலை உச்சிக்கு ஏறட்டும், அது குதிக்க ஒரு நல்ல இடம், என் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளட்டும்.
மலை உச்சியிலிருந்து விழுந்து தற்கொலை செய்ய ஏறினார். அப்போது அவர் முன் ஜப்ரீல் தோன்றியதைக் கண்டார்.
முஹம்மத் அவர்களே, நீர் உண்மையாகவே அல்லாஹ்வின் தூதர்தாம்.
ஓ, உண்மையாகவா? என்ன ஒரு நிம்மதி! அப்படியானால் நான் தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன்.
மனம் அமைதியாகி அமைதியடைந்து வீடு திரும்புவார்.
ஆனால் தெய்வீக வஹி இன்னும் வரவில்லை. அவர் மீண்டும் கவலைப்படுவார். இது வெறும் கவலை அல்ல. ஏனென்றால் அவர் மிகவும் மனச்சோர்வடைந்தார். மேலும் அவரது வாழ்க்கையை முடித்துக் கொள்ளும் எண்ணம் மீண்டும் எழுந்தது.
அல்லாஹ்விடமிருந்து எதுவும் இறக்கி வராதது ஏன்? என்ன தவறு? ஓ, நான் மீண்டும் தற்கொலை செய்து கொள்ள விரும்பும் அளவுக்கு வருத்தப்படுகிறேன். இம்முறை கண்டிப்பா மலையுச்சியிலிருந்து குதிப்பேன். நான் இறந்து போகட்டும்.
எனவே அவர் முன்பு போலவே அதே நோக்கத்துடன் மீண்டும் மலையின் உச்சிக்கு ஏறினார். ஆனால் அப்போது ஜிப்ரீல் மீண்டும் அவர் முன் தோன்றி முன்பு போலவே அதையே சொல்வார்.
முஹம்மதே, நீர் உண்மையாகவே அல்லாஹ்வின் தூதர்தான்.
ஓ, உண்மையாகவா? என்ன ஒரு நிம்மதி. அப்படியானால் நான் தற்கொலை செய்து கொள்ள மாட்டேன்.
அதனால் அவர் கீழே இறங்கி வீடு திரும்புவார். ஆனால் அடுத்த நாளும் அவருக்கு அதே தற்கொலை உணர்வு ஏற்பட ஆரம்பித்தது. தெய்வீக வஹி பல மாதங்கள் நிறுத்தப்பட்டது. ஜிப்ரீல் சொன்னதை முகம்மது நம்பவில்லை போலும். அதனால்தான் அவர் தொடர்ந்து தற்கொலைக்கு முயன்றார். இரண்டாவது வழக்கு. முகம்மது நபி பேய் பிடித்தவராக இருந்தார்.
சூரத்தில் இப்னு இஷாக்கின் கூற்றுப்படி ரசூல் அல்லாஹ் மற்றும் தபரி தாரிக் ஆஃப் இஸ்லாம் நபிகள் நாயகம் அஸ்ஸல் அவர்கள் தீய ஆவி பிடித்திருப்பதாக நம்பி தற்கொலைக்கு முயன்றார்கள். ரமலான் மாதத்தில் அல்லாஹ் தனது தூதுச் செய்தியை அறிவிக்க என்னை சந்திக்க முதல் முறையாக ஜிப்ரீலை அனுப்புவான். அன்றிரவு நான் ஹிரா குகையில் தூங்கிக் கொண்டிருந்தேன். அப்போது ஜிப்ரீல் வந்தார்.
குர்ஆன் தொன்னூற்றாறு ஒன்று முதல் ஐந்தின் படி ஜிப்ரீல் தனது கையில் அட்டையில் சில எழுத்துக்களுடன் வந்து சொன்னார்.
ஓதுவீராக.
நான் என்ன ஓதுவேன்? அவர் என்னை மிகவும் இறுக்கமாக பிடித்து அழுத்தினார். எனக்கு மரணமே வந்துடும்னு நினைச்சேன். பிறகு என்னை விட்டுவிட்டு மறுபடியும் ஓதுவீராக என்று கூறினார். நான் என்ன ஓதுவேன்? நான் இறந்து போகும் அளவுக்கு என்னை மிகவும் இறுக அழுத்தினார். பிறகு என்னை விட்டுவிட்டு மறுபடியும் ஓதுவீராக என்று கூறினார்.
நான் என்ன ஓதுவேன்? மூன்றாவது முறையும் அவர் என்னை வற்புறுத்தினார். எனக்கு மரணம் வந்துருச்சுன்னு நினைச்சேன். மறுபடியும் ஓதுவீராக என்று கூறினார். ஓ, அப்புறம் நான் என்ன ஓதுவேன்?
வண.
ஒருமுறை நான் அவனிடமிருந்து என்னை விடுவிக்க மாத்திரம் சொன்னேன். அவன் மறுபடியும் அவ்வாறே எனக்குச் செய்யாதபடிக்கு.
இரத்தத்தால் மனிதனை படைத்த உம்முடைய இறைவனின் திருநாமத்தைக் கொண்டு ஓதுவீராக. படி, உம் இறைவன் அளவற்ற அருளாளனாகவும் எழுதுகோலால் கற்றுக் கொடுக்கப்பட்டவனாகவும் மனிதர்களுக்கு அவர்கள் அறியாதவற்றையும் கற்றுக் கொடுத்தான்.
அதனால் வசனங்களை போதினேன். அப்பொழுது ஆவியாகி அவர் என்னை விட்டு அகன்று போனார். நான் என் தூக்கத்திலிருந்து எழுந்தேன். இந்த வார்த்தைகள் என் இதயத்தில் எழுதப்பட்டது போலிருந்தது. ஒரு பரவசமான கவிஞனையோ அல்லது ஒரு மனிதனையோ விட கடவுளின் படைப்புகள் எதுவும் எனக்கு மிகவும் வெறுக்கத்தக்கதாக இல்லை. என்னால் அவர்களை ஏறெடுத்தும் பார்க்க முடியவில்லை. நான் கவிஞன் அல்லது பேய் பிடித்தவன் என்று நினைத்தேன். குறைஷிகள் என்னை பற்றி ஒருபோதும் அப்படி சொல்ல மாட்டார்கள். நான் மலையின் உச்சிக்குச் சென்று கீழே விழுந்து தற்கொலை செய்து கொண்டு நிம்மதியடைவேன்.